தான் அம்மனா வந்து பூஜிக்கப்படுவாங்க. அவங்கள தலையில வச்சு தான் இப்போ கொண்டு போக போகிறாங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அகோரமாக வந்து தெய்வம் ஆடுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த டைமில். ஸோ அதை வந்து மேலே வந்துட்டு அதை கட்டுற அந்த டைமில் வந்து எல்லாருமே ரொம்ப அகோரமாக இருக்கிறாங்க.
அதை தாண்டி வந்து முக்கியமான அந்த வெளியால் வந்து பார்த்து நிற்கிறவங்க எல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு ஆடி கொண்டு வராங்க. அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
வணக்கம், இது தமிழ் தரணியில் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன்.
கேஜி திவா.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து பார்ப்பீங்க. இப்போ கோயில் சடங்கு வீடியோக்கள் வந்து வந்து கொண்டிருக்கும். காரணம் என்ன அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்துட்டு அதற்கான ஒரு சீசன் அப்படி சொல்லுவோம். என்ன அதாவது இங்கே இருக்கிற நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள் வந்து அப்படியே படிப்படியாக ஆரம்பிக்கப்படும்.
ஆமாம்,
முதல்ல வந்துட்டு கண்ணகி அம்மன் கோயில், அதுக்கப்புறம் வந்து மாரியம்மன் கோயில், காளி கோயில் அப்படி சொல்லி ஒரு கோயிலாக வந்துட்டு ஆரம்பிக்கப்படும்.
ஒரு அதான் உண்மையில் அது வந்து தமிழர்கள் அது அந்த காலத்துலேருந்து வந்ததுன்னு அப்படியே செஞ்சு கொண்டு வராங்களோ.
ம்
அதுவும் வந்து எல்லா, அதாவது இங்கே இலங்கையில் வந்து ஸ்பெஷலாக தமிழர்கள் வாழ்கிற எல்லா இடங்கள்லையும் வந்து அந்த திருவிழாக்கள் வந்து ஸ்பெஷலாக நடக்கும்.
ம்
அதே மாதிரி வந்து நாங்களும் ஒரு சில வீடியோக்கள் நாங்கள் காட்டியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து இந்த காவடிகள் எடுக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி.
ம் ம்
அதே மாதிரி தான் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு ஒன்று வந்து இன்றைக்கு யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டீங்க பெரும்பாலும்.
ம்
இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் வந்து.
ம்
ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்ட போகிறோமே.
காட்டப்புறம் அதாவது வந்து நாட்டார் வழிபாட்டில் வந்துட்டு நோருப்பு கட்டுற அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு அம்மன் வழிபாட்டில் அது யாருக்குமே வந்து வெளியில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ தெரியாத ஒரு விஷயம் வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இன்றைக்கி நாங்கள் காட்ட போகிறோம். அவன் வந்து முக்கியமாக வந்து கொஞ்சம் இந்த தெய்வம் மாறுறவங்க, அதாவது கலையாடுன்னு சொல்லுவாங்க, அதை கண்டு பயப்படுறவங்களா இருந்தால் வந்து கொஞ்சம் பார்த்து ஃபோனை கொஞ்சம் தள்ளி வச்சு வந்து பார்க்குறது வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
கண்டிப்பாக
சொன்னால் அகூரமாக வந்து இங்கே வந்து தெய்வமெல்லாம் ஆடுவாங்க. ஸோ அந்த ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து மேபி வந்து இதில் வந்து ஆட் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த நாங்களே எல்லா விஷயங்களையும் முன்கூட்டி பேசாமல் அப்படியே டிரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க, உண்மையில் வந்து ஒரு ஆலயம்னு சொன்னால் அந்த ஆலயத்திற்கு வந்துட்டு புராதன வந்து வரலாறுகள் இருக்கும். ஸோ அது வளர்ந்து வந்த வரலாறுகள், அதை வந்து நடைமுறைப்படுத்துகிற வரலாறுகள், அதை தொடர்ந்து அந்த சடங்குகளை வந்து எப்படி வழிமுறையாக வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு கடத்திட்டு வராங்க, இதில் ஏதாச்சும் வித்தியாசங்களை கொண்டு வந்திருக்காங்களா, இல்லை பழைய தொன்மையிலே அப்படி நடத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத வந்துட்டு வழி வழியாக வந்துட்டு இருக்கிற அவங்க தலைவர், செயலாளர், அது சார்பாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ வந்து ஆலயத்தோட தலைவர், செயலாளர் ரெண்டு பேருமே வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து இந்த ஆலயத்தினோட சடங்கு சம்பிரதாயங்கள் இதை பற்றின சில விஷயங்களை வந்து கேட்டறிஞ்சுக்கொள்ளலாம். முதல்ல வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம்.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக வந்து இந்த ஆலயம் வந்துட்டு இங்கே மக்களால் வழிபாட்டுக்கு இருந்து கொண்டு வருது?
வாழையம் தம்பி எங்களுக்கே தெரியாது.
ஆஹா.
அந்த காலத்தில் உருவாகி வந்திருக்கு வந்து எங்களோட வயதுக்கு இப்போ இந்த வாலியத்தில் இது எங்களுக்கு தெரியாது.
ம். தெரியாது.
அந்த காலத்தில் உருவாகி வந்து இப்படி திருவிழா நடந்து கும்பாபிஷேகம் நடந்து வந்து நடந்து கொண்டிருக்கு வந்து.
ம்.
ஆனால் முதல் நோமலாக தான் நடந்து கொண்டு இருந்தது. இப்போ நல்லா சிறப்பாக நடக்குது.
ஆஹா. ஆஹா. இந்த சடங்கு வந்து கிட்டத்தட்ட எத்தனை நாட்களாக வந்து செய்யப்படுங்க?
சடங்கு 5 நாளாக தம்பி.
5 நாட்களாக வந்து செய்யுது.
ஓ,
இப்போ இதில் என்னென்ன சடங்குகள் வந்து பண்ணி கொண்டு வருவாங்க?
முதலாவது வந்து சடங்கு வந்து அந்த கடல் தண்ணி எடுக்க போகிறது
16ஆம் தேதி ஆரம்பமாகி 16/6 ஆரம்பமாகி 21 நிறைவு பெறும்.
ம். ம்.
இந்த நோற்பு கட்டுற இந்த நிகழ்வு தான் கொஞ்சம் அந்த விசேஷமானது.
விசேஷம்.
10 மணிக்கு ஆரம்பமாகிற அந்த நோற்பு குத்தும் நிகழ்வு
காலையில் 10 மணி.
ஓ,
காலையில் 10 மணி இருந்து ஒரு 12 மணிக்குள்ளே அந்த நோற்பு கட்டுற நிகழ்வு முடிஞ்சிடும்.
ஆ. சொன்னால் இப்போ நோறுப்புன்னு சொல்லி சொன்னது வந்து எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன சொன்னால் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் வந்து ஒரு சிறப்புகள் இருக்கும். மாரியம்மன் கோயில் எடுத்துக்கொண்டு சொன்னாலும் வந்து அங்கே வந்து இந்த தவணையில் ஏறுவாங்க. அநேகமான காளி கோயிலில் வந்துட்டு இந்த தீப்பாய்வாங்க. ஆனால் இங்கே அந்த ரெண்டுமே கிடையாது. இங்கே வந்துட்டு அந்த நீங்கள் சொல்கிற நோறுப்பு ஒன்று தான் வந்துட்டு வித்தியாசமான ஒரு சடங்காக வந்து செய்யப்படுது. அப்போ அந்த நோறுப்பு அப்படிங்கிறது வந்து என்னன்றதை விரிவாக்கமாக சொல்ல முடியுமா?
ஃபுல் விளக்கம் தெரியாது. இவ ஏற்கனவே இவங்க செய்து கொண்டு வந்ததை தான் நாங்களும் அதை பின்பற்றி கொண்டு இருக்கோம். நோற்புன்றது வந்து நெல் மடிப்பிச்ச கொண்டு வர நெல்லை காய போட்டு
இங்கே கொண்டு வர மக்கள் என்னண்டா அவங்களோட நோய்களை தீர்க்க வேணும் ரெண்டு சொல்லி இப்போ அம்மாளுக்கு அந்த நம்மளை நோறுப்பு கட்டுற இது சேர வேணும் வெள்ளத்துக்காக அந்த நெல்லை கொண்டு வந்து அவங்க ஊர் எல்லா ஊர் மக்களும் பொதுவாக எல்லா ஊர் மக்களும் கொண்டு வந்து ஒரு நெல்லை தாராங்க.
ம். ம். இந்த ஊர் மக்கள் எல்லாருமே மடிப்பிச்சு எடுத்து வரும். ஆஹா. ம்.
அந்த எல்லா நெல்லையும் நாங்கள் கலந்து அப்படியே கும்பத்துலேருந்து கலந்து அந்த நெல்லை எடுத்து அதை எடுத்து காய போட்டு திரும்ப அதை பொட்டியில் எடுத்து பழமையாக பூசிய விக்கிரம் செய்து வந்து செய்து அப்போ தலையில் வச்சு கொண்டு அப்போ அவர் அங்கே குத்துறோம் நெல்லை
ம். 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 ஆ. ஆ, கையாலே வந்து குத்துறது இல்லை.
கையாலே குத்துறோம்.
கையால் குத்துறது.
அது
ஆஹா.
ஓ,
ஒரு பக்தி பூர்வமான நிகழ்வு. என்னன்னு சொன்னால் அம்மாளுடைய சடங்கு, அது வந்து அம்மாளுடைய அந்த சடங்குக்கு அந்த உருவேற்றி அம்மாளுடைய அகோர நிலையில தான் அந்த வருவாங்க எல்லாரும் வெளியில்.
ஆ.
அந்த டைமில் வந்து இந்த கட்டுறது அதுகளெல்லாம் கூடுதலாக அந்த
கட்டையில
செய்ய மாட்டாங்க.
செஞ்சால் கூட அவங்களுக்கு பலிக்காது.
பழிக்காது. பழிக்காது.
ஏன்னா அவங்களுக்கு அம்மாளுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு இந்த இன்றைய நோற்பு நிகழ்வு தான்.
அகோரம் பண்ணக்குள்ள
ஆஹா.
இதேண்டா ஒரு சந்தோஷ நிகழ்வு.
ம்.
அப்போ அந்த நிலையில் முதல் அந்த நெல்லை காய வச்சு பூசை பண்ணி அதை கொண்டு திருப்பி அங்கே அம்மாளுக்கிட்ட வச்சு அப்புறம் அந்த நடப்பாவாடை எல்லாம் விரித்து அப்புறம் அதை எடுத்துட்டு இப்போ வந்து அந்த ஆரம்பத்திலேயே இந்த நாவை மரத்துக்குள்ள தானாம் அந்த அம்மாள் வந்து முதல் குடி இருந்ததாம் என்று சொல்லி அதனால் அவடத்தை கொண்டு வச்சு தான் அதை குத்துறேன்.
ஆஹா. ம்.
குத்தி அதை குத்தி அந்த அரிசியை எடுத்து திருப்பி இங்கே வந்து நோற்பு பானைன்னு சொல்கிற பெரிய ஒரு மண் பானை. விட மக்களால் நிறைய இந்த தயிர் மஞ்சள் அது என்ற போன்ற சாமான்கள் எல்லாம் மக்கள் அவங்களே அந்த நேர்த்திக்கடன் வச்சு
மக்களால் இணைக்கப்படும்.
ம்
தானாகவே கொண்டு தருவாங்க. அப்போ அதை கொண்டு வந்து திருப்பி அதையும் பூசை பண்ணி உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு வந்து அந்த நோற்பு அந்த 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 பொங்கல் நோற்பு பொங்கல் அதை செய்கிற இடத்துக்கு அதில் பூசையெல்லாம் வைத்து பிறகு அந்த குருமாருடைய அந்த வழிகாட்டலில் அதை செய்வாங்க.
ம் Right, okay. உண்மையில பாரம்பரிய வழிபாட்டுகளில் வந்துட்டு இருந்து வாரது ஒன்று வந்து இது. ஸோ அந்த இப்படி தான் வழி வழியாக செய்யப்பட்டு வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த நோருப்பு அப்படிங்கிற அந்த ஒரு சடங்கு வந்து ஆரம்பிக்கப்படும். ஸோ அதை வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். என்ன சொன்னாலும் வந்து இங்கே ஒரு ஒரு கொட்டில் மாதிரி ஒன்று வந்து பார்ப்பீங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து வழி வழியாக அவங்க சொன்ன மாதிரி அந்த நோருப்புக்கான அந்த சில சம்பிரதாயங்களை இதுக்குள்ளே தான் பண்ணி முடிப்பாங்க. அதுக்குள்ளே யாருமே உள்ளே போய் பார்க்க இயலாது. இது எல்லா ஆலயங்களும் எந்த ஆலயமாக இருந்தாலும் வந்துட்டு இப்போ எப்படி சொல்கிறது, அதுக்குள்ளே அந்த பெண்கள் மட்டும்தான் அந்த வேலைகள் வந்து பார்ப்பாங்க. ஆண்கள் யாரும் உள்ளே போய் வந்து அதை பார்க்கவும் கூட வந்து முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து அதை என்ன அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு விரிவாக வெளியில் சொல்லிக் கொள்வாங்களே தவிர உள்ளேருந்து அந்த ஒரு ஒரு அந்த வெள்ளை துணியிலேருந்து கட்டி கொண்டு வெளியில் கொண்டு வருவாங்களாம். ஸோ அது எனக்கும் இது வரைக்கும் நானும் பார்த்ததில்லை நேரில் வந்து. அண்ட் வந்து உள்ளே போய் வந்து நம்ம பார்க்க முடியாது. வெளியில் வந்ததுக்கு அப்புறமா வந்து விரிவாக வந்து அந்த ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த நோட்பு என்று சொல்லி சொல்கிறது என்னன்னு சொல்லி ஒரு வகையான பொங்கல் மாதிரி தான் கிட்டத்தட்ட அவங்க சொன்ன மாதிரி வந்து என்ன அதை எப்படின்னு சொல்லி நாங்கள் உள்ள வந்து காட்ட இல்லாது அது உள்ளேருந்து பண்ணுறவங்க தான் உள்ளே பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
ம் ஆ ம்
அது வந்து அவன் சொன்ன மாதிரி தான் அந்த மஞ்சள் இதெல்லாம் போட்டு வந்து கடைசியில் தான் வந்து அது ஒரு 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 துணி மாதிரி ஒன்றில் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த இந்த மூலையில் வந்து காட்டுவாங்க.
ம் ஆ
ஸோ அதை வந்து நாங்கள் அப்படியே தொடர்ச்சி வந்து காட்டுற மாதிரி அப்படி கட்டைக்குள்ள வந்து எல்லாருக்கும் வந்து உருவேத்துன்னு சொல்லுவாங்க தெரியும்.
ம்
இந்த நாட்டார் வழிபாட்டில் வந்து அந்த தெய்வம் மாறுறதுன்றது என்ன கலையாடுறதுன்றது வந்து ஸோ அந்த வகையில் வந்து அதை செய்வாங்க.
தெய்வம் கலையாடுறதுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
நாங்கள் அதை வந்து காட்டுறோம். உண்மையிலே வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து தோரணம் வந்து உண்மையில் இங்கே இருக்க கிராமிய வழிபாட்டு தெய்வங்களை தாண்டி எல்லா ஆலயங்களுக்குமே வந்துட்டு ஸ்பெஷல். அதாவது மட்டக்களப்பில் அதிகமான எல்லா ஆலயங்களுக்குமே வந்து தோரணம் அப்படிங்கிறத வந்து ஒன்று கட்டுவாங்க. மற்ற ஆலயங்களும் கட்டுவாங்க. பட் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு இங்கே வந்து தோரணத்துக்காண்டி வந்து ஸ்பெஷலாக வந்து சடங்கு அன்னைய திருவிழாவில் தான் நடக்கும். அது தோரண திருவிழா, தோரண சடங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து தோரணம் வந்து ஸ்பெஷலாக இருக்கும்.
அதான் உண்மையாக வந்து இந்த காலங்கள் வந்து அதை என்ன சொல்கிறேன்னு அப்படி எல்லா திருவிழா காலங்களும் தான்
திருவிழா காலம் தான் ஜம்பரை ஓடி போய் நிற்கிறது ஞாபகம் வருதா? கச்சா கொட்டை வெட்டுறது, கடலை கொட்டை வெட்டுறது, முக்கியமாக இந்த துவக்கு வண்டினா துவக்குக்கு நாங்கள் சன்னம் பண்ணுறோமோ இல்லையோ, விழுந்தெங்கடா சன்னம்லாம் கிடக்குன்னு தேடி தேடி போய் சன்னம் பிறக்குறது.
ஆமாம் பிறகு எடுத்து சண்டைடாப்பா எதிர்ப்பாக இந்த நடக்கிற சண்டைகள் மாதிரி எங்களுக்கு சண்டை நடக்கிறது ரப்பர் துப்பாக்கியால்.
சண்டை நடக்குது. அதுல எத்தனை பேர் துவக்க உடைச்சு எத்தனை பேர் பாசர்லாம் மாத்தி வச்சிருக்கு.
அதான் உண்மை. ஆனால் உண்மையாக இந்த இப்படியான திருவிழாக்களை பார்க்கல வந்து சந்தோஷமாக இருக்குமே.
ம் உண்மையாக சொல்ல போனா இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஊருக்குள்ள இருக்கிற நிறைய கோயிலுக்கு நாங்களே திருவிழா டைம் இல்லை சடங்கு டைம்ல வாரது கிடையாது.
பார்ப்போம் வேற இல்லை. ஆமாம்
அங்கே ஒவ்வொரு அந்த சீசனுக்கும் ஒவ்வொரு ஒரு ஊர்ல நிற்போம். ஸோ வர இயலாத சுச்சுவேஷன் அப்படிங்கிறதுனால வராமல் நிற்போம் நாங்கள்.
அதான் உண்மை. இப்போ நாங்களே இப்போ இது வந்து எங்களோட ஊரில் தான் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் நாங்கள் வரவே இல்லை. இப்போ தான் வந்திருக்கோம்.
ம் வந்திருக்கு.
அதுக்கு பிறகு வந்து
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இங்கே ப்ரோக்ராம்லாம் நடந்தப்போ நான் அரங்கேறி இருக்கேன்டா. ப்ரோக்ராம்ல இங்கே அரங்கேறி எனக்கு நினைக்கிறேன் இந்த 12 வயசு 11 வயசு இருக்கும்.
ப்ரோக்ராம்
அந்த டைம்ல வந்து ஏறி இருக்கும்.
உண்மையில வந்து இதை போக போக வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல வருவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து இந்த தெய்வம் மாறுற அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும்? அது என்ன சொல்கிற தெய்வம் மாறுறது, களை ஆடுறதுன்னு சொல்கிறேன்.
கலையாடுறதுன்னு சொல்லுவாங்க.
லைக் அதெல்லாம் வந்து இப்போ நடக்கும். நாங்கள் வந்து அதை காட்டுறோம் என்ன. ஓகே, வந்து இந்த பூஜையெல்லாம் ஆரம்பமாகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த நிகழ்வு தொடங்க போகுது என்ன.
அது எதுக்காக வேண்டி இத்தனை சூழம் வச்சிருக்காங்கன்றது தெரியுமா?
தெரியாது
அது என்னத்துக்காக சொல்லி சொன்னா பிரதர் வந்து அது இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் என்னத்துக்காக.
உனக்கும் தெரியாது.
எனக்கும் தெரியாது.
அதுக்கப்புறம் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ண வர மாதிரி வந்தான்டா அதுக்குள்ளே.
இல்லை, எனக்கும் தெரியாது. ஆனால் அது காரணம் இருக்கும். அதாவது நம்ம எதையும் வந்துட்டு கேலி கிண்டலாக சொல்லக்கூடாது. வந்து இப்போ அவங்க கேட்டதால தான் எனக்கு சிரிப்பு வந்து ஆனால் உண்மையில வந்து இப்போ இத்தனை சூளம் வச்சிருக்காங்கன்னா இத்தனை சூளம் வச்சு வழிபடுறதுக்கான ஒரு வழக்கம் இருக்கும். சில இடங்கள்ல வந்துட்டு நிறைய நிறை கூட்டம் வச்சிருப்பாங்க.
அதான்
அது எண்ணிக்கையில் வச்சிருப்பாங்க. 7 வேண்டா 7, அந்த 9 அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணங்களும் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக நாங்கள் உண்மையிலே இன்றைக்கு உங்களுக்கு காட்ட வந்தோம், நாங்கள் பார்க்க வந்தோம். இதுக்குள்ளே இருக்கிறது தான். ஸோ இதை அந்த நோற்பு கட்டுறன்றது என்ன,
இன்னும் சொற்ப நேரங்களில் உள்ளே இருக்கிறத வந்து வெளியில கொண்டு வருவாங்க. அதாவது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் வெள்ளை துணிக்குள்ள வச்சு நோருப்பு அப்படிங்கிறத கொண்டு வந்து இங்கே வந்து கோயிலுக்கு பின்னால் மூலஸ்தானத்துக்கு பின்னால் வந்து அதை பண்ணுவாங்க. ஓகே, இனி வந்து கலையாடுறது வந்து ஸோ அது ஒரு ஓரமாக இருந்தால் நம்ம பார்க்கணும். சில இடங்கள்ல கலையாடுறதை பார்த்தா எனக்கு பயம் வருது பிரதர். வந்து நான் கிட்ட நிற்க மாட்டேன்.
இந்த கையில் வந்து ஒரு கயிறு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க பாருங்க. இது வந்து சாட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பேய் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அனலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு வந்து இது இந்த சாட்டையெல்லாம் வந்து அடிச்சு அது வந்து இந்த சாட்டை அடித்து விரட்டுறன்ற மாதிரி என்ன.
அவங்களுக்கு இந்த சாட்டை கொடுத்து கழிப்பாங்க. ரைட் வந்து இந்த இதுக்குள்ள தான் வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த நோருப்பு இது வந்து இருக்குது. ஸோ இதுக்குள்ள இருந்தால் வெளியில எடுத்து அதை வந்து பண்ணுவாங்க. அது வந்து இந்த ஒரு வழிப்பக்கம் வந்து இதுவும் வந்து அம்மனுக்குரிய ஒரு வாயில் வழிப்பக்கம்.
அந்த
அதாவது சொல்லுவாங்களா அந்த கலையாடுறவங்களுக்கு ஒரு டைம்ல வந்துட்டு கொஞ்சம் அகோரமா வந்து தெய்வம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது இந்த நேரம் தான் வந்து. ஸோ இங்கே இப்போ இருந்து இந்த நோருப்பு கட்டும் வரைக்கும், நோருப்பு கட்டினதுக்கு அப்புறம் வந்து கடல் குளிக்க போகும் வரைக்கும் வந்துட்டு இந்த கலைகள் வந்து ஆடுவாங்க. ஸோ இந்த நேரத்துக்குள்ள தான் கொஞ்சம் அந்த அகோரமா இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க.
நிறைய பேர் க்ரௌடாக இருக்கிறதால வந்து காட்ட இல்லாமல் இருக்குது. கிட்ட வரட்டும் காட்டுற மாதிரி.
இதான் நாங்கள் உள்ள நேரம் வந்து சொல்லி கொண்டிருந்தது. ஒரு உரலை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த அப்படி வாழை மாதிரி ஒன்று வச்சுட்டு செஞ்சிருக்காங்க, பூஜை செஞ்சிருக்காங்க.
நாங்கள் சொன்ன அந்த நோர்புன்றது வந்து இதுதான். அதாவது மஞ்சள் சோறு. ஸோ இந்த ஒரு மஞ்சள் சோறு, அதை மஞ்சள் பொங்கல்னு சொல்லுவாங்க. ஒரு பக்கம் சோறுன்னு சொல்கிறவங்க இருக்கலாம், ஆனால் அது வந்து மஞ்சள் பொங்கல்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து மஞ்சள் பொங்கலாக இந்த மண்பானையில் பொங்கி எடுத்து இன்னொரு பக்கமாக வந்து அதுக்கு தனியாக கறி சமைச்சிருப்பாங்க. அது ரெண்டுமே தான் ஒன்றா சேர்த்து குலசாதம் மாதிரி பண்ணி எடுப்பாங்க. ரெண்டு பக்கத்தில் எதை பார்க்குறன்றது நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். நோருப்பு கட்டுறதை பார்க்குறதா அப்படி இல்லைன்னு சொன்னாலும் இங்கே கலையாடுறதை பார்க்குறதா அப்படிங்கிறது கன்ஃபியூஸாக இருக்கும்.
என்னடா அவங்க வந்து அப்படியே ஆடிக்கொண்டு உள்ள போறாங்க.
அதாவது அந்த அந்த நோருப்புக்காக வேண்டி பாயிறாங்களா அதில் என்ன பயமா இருக்குடா அன்னைக்கு.
அப்படி அது வந்து அது ஓ அது என்னன்னு சொல்லி சொன்னா இப்போ வெளியில இருந்து அந்த தேவாதி மரம்னு சொல்லி அந்த தேவாதி மரம் கட்டாடி மரம் என்ன அது ஆடுறது தெய்வம் ஆடுறவங்க வந்து இந்த உள்ள வந்து அந்த இதை எடுத்து வைக்கிற டைம்ல வந்து அவங்கள ஆடுறதை விட இன்னும் கொஞ்சம் அந்த ஒரு கூடுது போல.
தெய்வம் மாறுறவங்க. ஆமா,
சரி, அந்த டைம்ல வந்து அவங்கள வந்து அப்படியே உள்ள போறது இவங்க இப்போ வெளியில வந்து தடைக்கு எப்படி ரவுண்ட் மாதிரி நிற்கிறாங்களா ஆக்கள், அதையும் தாண்டி வந்து உள்ள போறாங்களா ஆக்கள்.
அதாவது அந்த களை ஆடுறவங்க உள்ள போகாத அளவுக்கு வந்து வெளியில வந்து அதை பாதுகாத்து கொள்றாங்க பாருங்க.
கட்டுறாங்க பார்த்தீங்களா?
காட்டுறாங்க.
ஆக்சுவலாக நான் நினைச்சேன் நான் வந்து அது வெள்ளை துணியில வச்சு கட்டுவாங்கன்னு சொல்லி, ஆனால் அந்த வெள்ளை துணியில மஞ்சள் பூசி அதுக்குள்ள தான் வச்சு கட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களை தான் வந்து அம்மனுக்காக வேண்டி இங்கே வந்து பூஜிப்பாங்க. ஸோ அம்மனோட அந்த பீடத்திலிருந்து அவங்களுக்கான அந்த அம்மன் எப்படி சொல்ற பெண்களத்தில் இருக்கிற அந்த அம்மன் சிலையை வந்து இவங்க தான் கொண்டு போய் கொண்டு வருவாங்க. அதாவது அந்த சடங்கு கால அவலத்துக்குள்ளே வந்து இவங்க தான் அம்மனா வந்து பூஜிக்கப்படுவாங்க. அவங்கள தலையில வச்சு தான் இப்போ கொண்டு போக போகிறாங்க பாருங்க. ஓ.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அகோரமாக வந்து தெய்வம் ஆடுவாங்க. அவங்க சொன்ன மாதிரி இந்த டைமில். ஸோ அதை வந்து மேலே வந்துட்டு அதை கட்டுற அந்த டைமில் வந்து எல்லாருமே ரொம்ப அகோரமாக இருக்கிறாங்க.
அதை தாண்டி வந்து முக்கியமான அந்த வெளியால் வந்து பார்த்து நிற்கிறவங்க எல்லாம் வந்து அந்த ஒரு ஒரு ஆடி கொண்டு வராங்களா, அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் இப்போ அந்த அவங்க சொன்னதானே அந்த மூலையில் கட்டுறது. ஏன்னா அவங்க சொன்னவங்க இப்படி அந்த மூலையில்
மூலையில் கட்டுறதுன்னு சொல்லி இது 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 இப்போ திருவிழா இந்த சடங்கு முடிஞ்சது அவுப்பாங்களா இல்லை வருஷத்துக்கு அப்படியே இருக்குமா தெரியாது?
ஓ இல்லை எட்டாம் நாள் வந்து எட்டாம் நாள் அது வந்து எட்டாம் சடங்கு.
எட்டாம் சடங்கு இல்லையா? பார்த்தீங்கன்னா அது கட்டி முடிஞ்சது, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே நடந்து முடிஞ்சிரும் அது. நான் இல்லை அப்படி ஓகே, அதாவது அந்த நோருப்பு சாரி என்ன ஆமாம் அந்த இது கட்டினதுக்கு வந்து ஓகே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய பேர் வரிசையில் நிற்கிறாங்க. ஸோ நிற்கிறதுக்கான காரணம் வந்து அந்த நோருப்பு வந்துட்டு வெளியில் வந்து அந்த அம்மனுக்காக வேண்டி அவங்க கொடுத்து முடிஞ்சுது. அதாவது அந்த ஸ்பாட்டில் வச்சு அந்த நோருப்பு கட்டி அதுக்கப்புறமா வந்து அந்த கோழிக்கு வந்து அதை கொடுத்ததுக்கப்புறமா கோழி வீசிட்டுருவாங்க. அண்ட் அதுக்கப்புறமா இங்கே இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களுக்கு, அதாவது கோயிலுக்குன்னு சொல்லி வந்த எல்லா பேருக்குமே வந்துட்டு பிரசாதமாக வந்து அந்த நோருப்பு வந்து எல்லா பேருக்குமே வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை பிரசாதமாக வேண்டிக் கொள்றதுக்காக வேண்டி தான் இத்தனை பேர் வந்து இப்போ நிற்கிறாங்க. காட்டியாச்சு சிவனேன்னு இருக்கு. இவ்வளோ நேரம் இதில் இந்த மாதிரி தெய்வம் ஆடினாங்க பார்த்தியா? கொஞ்ச நேரம் இந்த இடம் எப்படி இருந்தது. இப்போ என்ன சொன்னாலும் வந்து அந்த பக்கத்தால் வந்து இப்போ இந்த பக்கம் நோருப்பு பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து இப்போ கடல் குளிக்க போகிறாங்க, அதாவது தீ குளிக்க போகிறோம் அப்படி சொல்லுவாங்க, கடல் குளிக்க போகிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து இப்போ நடக்க போகுது. இங்கேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர் கிட்ட வந்துட்டு அவங்க ட்ராவல் பண்ணி அந்த கடல் குளிக்கிறதுக்காக வேண்டி மட்டுவாவி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஆறு, அதாவது ஆறு பழமத்தில் இருக்கிற கொக்குனார காட்டு பக்கம் இருக்கிற ஒரு ஆறு. ஆனால் அந்த ஆறு வந்து மட்டுவாவியோட வந்துட்டு ஒன்றா சேர்ந்து இருக்கிற ஒரு பாவி தானது. ஸோ அந்த பாவிக்கரைக்கு தான் வந்து இப்போ கடல் குளிக்க போகிறாங்க. ஓகே ஓகே, அதை வாங்குறதுக்கு வந்து இவ்வளவு ஒரு கூட்டமா எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க.
அதான் என்ன தெரியுமாடா, அது பக்தி பூர்வம்னு சொல்லியிருக்காங்களா? அதான் ஐயா அதான் என்ன வாங்குவான்.
பக்தியா நோர்புன்றது பக்தியா வந்து நிற்கிறாங்க அவ்வளோ பேர் வந்து. அப்போ நீங்களும் போகலாம் ப்ரோ, உங்களோட பக்தி நாங்கள் பார்க்கணும்.
இல்லை அப்படி இல்லை, நான் என்னன்னா மக்களுக்காக அந்த பக்தி இதில் விட்டு கொடுக்குறேன்.
விட்டு கொடுக்குறீங்க,
அவங்கள சாப்பிட்டு மிச்சதே சாப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
மிச்சம் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு அப்போ உங்களுக்கு. என்ன பிரச்சனைனா திவாகு எல்லாத்தையும் உள்ள வந்து திவாகு தெரிஞ்ச ஒரு சிலர் இருக்கு, கையில கொண்டு வந்து கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இல்லாம இப்போ இடத்துல நிற்கிறான்.
அடி ஓகே, இப்போ வந்து எங்கே போகிறாங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த கடல் குளிக்கன்னு சொல்ல. கடல் குளிக்கன்னா என்ன அது எப்படி என்ன?
அதாவது மட்டு பாவி அப்படின்னு சொல்ல கொக்குனார் ஆறு, அது ஆத்தோர் ஆறு தான். ஆனால் அது மட்டு பாவியோட கலக்கிறதுனால அது பாவி கரையோரம். ஸோ அங்கே தான் வந்து போக போகிறாங்க இப்போ.
நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில கோயில்களில் வந்து கடைசியில் வந்து தீர்த்தம் மாறுறது அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆனால்
அதேமாதிரி இந்த மாரியம்மன் வழிபாடில் வந்து அந்த கடைசியில்
காளி கோயில் மாரியம்மன் கோயில் எல்லாம் வந்து கடல் குளிக்க போகிறேன், இல்லைன்னு சொன்னால் வந்து தீ குளிக்க போகிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.